எனது வாழ்க்கையின் பயணத்தில் எனக்கு உற்ற நண்பர்களாக இருந்தது நல்ல ஆசிரியர்கள் மற்றும் நல்ல புத்தகங்கள். என்னுடைய வாழ்க்கையில் மூன்று புத்தகங்களை என்னை வழி நடத்தி சென்றுள்ளன. நல்ல புத்தகங்களை கண்டுபிடிப்பதும் அதை தொடர்ந்து படிப்பதும் வாழ்க்கையில் மிகவும் இன்றியமையாதது ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு சென்னை மூர் மார்க்கெட் நான் ரூபாய் இருபதுக்கு வாங்கிய பழைய புத்தகம்தான் லில்லியன் வாட்சன் எழுதிய லைட் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ். கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு மேலாக என்னுடைய நண்பனாக இருந்தது அந்த புத்தகம். இப்பொழுதும் இருக்கிறது. அந்த புத்தகத்தை பல தடவை புக் பைண்டிங் செய்து விட்டேன் என்றால் அதன் பயன்பாடு எப்படி இருந்திருக்கு என்பது விளங்கும். எப்பொழுதெல்லாம் சங்கடம் என்னை சூழ்கிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த புத்தகத்தில் உள்ள சிறந்த மனிதர்களது மிகச்சிறந்த அனுபவம் என் கவலையை துடைத்தெறியும். எப்பொழுதெல்லாம் மிக்க மகிழ்ச்சி என்னை கட்டில்லாத மகிழ்ச்சியாக மாட்டுகிறதோ அப்பொழுதெல்லாம் நம் உணர்வுகளுக்கு ஆட்பட்டு விடாமல் எனது மனதை சரிசமப்படுத்தி ஒரு நிலைப்படுத்தும் சக்தியாக நல்ல புத்தகங்கள் விளங்குகிறது. இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன் நமது மண்ணில் பிறந்து நம் மண்ணின் அறிவார்ந்த தன்மையை அறிவார்ந்த தெய்வீக புலவர் திருவள்ளுவர் உலகுக்கு அருளிய திருக்குறள் தான் காலம் கடந்தது. மனிதத்தை புனிதப்படுத்தி வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்தும் நூலாக இருந்து கொண்டிருப்பதுதான் திருக்குறள். எனது வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் உறுதுணையாக இருந்து உற்ற துணையாக இருந்து வாழ்க்கையின் வழிகாட்டியாக என்னை வழிநடத்தியது திருக்குறள் தான். எனக்கு பிடித்த ஒரு திருக்குறள் என் வாழ்விற்கு வளம் கொடுத்தது, அதை கேளுங்கள். அறிவு அற்றங்காக்கும் கருவி செருவாருக்கும் உள்ளளிக்கலாக அரண். அதாவது அறிவு என்பது அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். மேலும் பகைவராலும் அழிக்க முடியாத ஒரு கோட்டையாகும். எத்தகைய சூழ்நிலையிலும் அரண் போல், அதாவது கோட்டை போல் நின்று நம்மை காக்கும் என்பதாகும் அறிவு அறிவு நம்மை காக்கும். மூன்றாவது புத்தகம் என் வாழ்வின் நண்பகனாக இருப்பது Empire of the Mind by Denis Waitley. திருவள்ளுவரின் பெரிய எண்ணங்களுக்கு, கருத்துக்களுக்கு செயல் வடிவம் கொடுத்து இந்த நூற்றாண்டில் நம் வாழ்வில் நடக்கப் போகும் அறிவு புரட்சியால் ஏற்பட போகும் நிகழ்ச்சிகளை இப்புத்தகத்தில் காணலாம். நம்மோடு பயணப்பட்டு நம் வாழ்வை செம்மைப்படுத்தும் புத்தகம்தான் இந்த புத்தகம். பூமியில் பிறக்கும் எந்த குழந்தையும் வாழ்க்கையில் மிகப்பெரிய அறிவாளியாகவும் விஞ்ஞானியாகவும் விளையாட்டு வீரனாகவும் கைதேர்ந்த கலைஞனாகவும் மிகச்சிறந்த எழுத்தாளனாகவும் கவிஞனாகவும் ஒரு தலை சிறந்த தலைவனாகவும் எல்லாவற்றுக்கும் மேலாக நல்ல மனிதனாக வர வேண்டும் என்பதுதான் பெற்றோர்களது கனவாகும், நாட்டின் கனவாகும்.